திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல, இது திருடர் முன்னேற்ற கழகம் வந்து ஸ்டிக்கர் ஆட்சி. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் எங்க அண்ணா கொண்டு வந்த திட்டங்க தான் ஸ்டிக்கர் ஒட்டி செஞ்சுட்டு இருக்காரு. எந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்தா தேன்கனிக்கோட்டையில மேடை போடும்போது அவங்க திட்டத்தை எடுத்து சொல்லட்டும். ஒரே வேலை, கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன். அண்ணா அவர்கள் போட்ட பிச்சை தானே. எங்க எடப்பாடியை பார்த்து கேட்கிற நீ? எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்த நாள் தளி சட்டமன்ற தொகுதி தேன்கனிக்கோட்டை பேரூராட்சியில் இவ்வளவு தாய்மார்கள், இவ்வளவு ஒரு மாநாடு போல் இருக்கின்றார் என்று நினைத்தால், இது ஆட்சி மாற்றத்துக்கு தேன்கனிக்கோட்டையில் தளி சட்டமன்றத்தில் இது ஒரு முன்னுதாரணம். பெரியவர்களே, தாய்மார்களே, இன்று இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் ஜெயராமண்ணன் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் அருமை அண்ணன், நாம் பிறந்த நாள் விழா எடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அம்மா அவர்கள் செய்த சாதனை. அதே மாதிரி நம் இயக்கத்தில் பெரியார் அண்ணா, பேரறிஞர் அண்ணா அவர்கள், அதுக்கப்புறமா எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த காங்கிரஸ் பேரியக்கத்தை தமிழ்நாடை விட்டு துரத்தி இந்த தமிழ்நாட்டில் ஆட்சி பிடித்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். எதுக்காக ஆட்சி பிடிச்சாரு? அவர் குருவா ஏத்துக்கின தலைவர் பெரியார் அவர்கள் இந்த இயக்கம் மக்கள் இயக்கமாக இருக்க வேண்டும், தேர்தல் நிற்க கூடாது என்று சொன்னார். அந்த தலைவரை எதிர்த்து ஆட்சியில் வந்தால்தான் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதை தமிழ்நாட்டுக்கு திமுக ஆட்சி தொடங்கி வைத்தார். நம்ம தம்பி இவர் சொன்னார், மஞ்சு, திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல, இது திருடர் முன்னேற்ற கழகம் சொல்லி. பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதுக்கப்புறமா தம்பி சொன்ன மாதிரி அந்த இயக்கம் அது. இவங்க அண்ணா அவர்களுக்கு துரோகம் செய்து எம்ஜிஆரால் முதலமைச்சராக்க உருவானது கருணாநிதி அவர்கள். அவரு என்ன, அவரு வந்து 67ல அவர் வந்து நின்னு முதலமைச்சர் ஆனாரா? அண்ணா அவர்கள் போட்ட பிச்சை தானே. எங்க எடப்பாடியை பார்த்து கேட்கிற நீ? நீ அதுக்கப்புறமா எம்ஜிஆரால உருவாக்கி எம்ஜிஆரே தூக்கி போட்ட ஆளு நீ. எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 72 ஆரம்பித்தாலும் அதுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முதலமைச்சர் ஆக்கி ஒரு காட்டியவர் அண்ணா பேரு எம்ஜிஆர் அவர்கள். யாரை பார்த்து பேசுற நீ? 27 வருஷம் இந்த நாட்டுல நாங்க ஆட்சி செஞ்சிருக்கிறோம். எங்களுக்கு வந்து நீ வந்து அறிவுரை சொல்ல யாரும் நீ அந்த அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. நீ ஏதோ வந்து கோமால போன வாட்டி அனைத்து கட்சி கூட்டத்துல ஏதோ வந்து முதலமைச்சர் ஆக்கிட்ட, 1% கிடையாது, 1 லட்சம், 1 லட்சம் சில்லற ஓட்டு தான். இதை மாத்த எங்களுக்கு தெரியும். எங்க அம்மா கொண்டு வந்த திட்டம் தாலிக்கு தங்கம். அதுக்கு மேல வந்து குழந்தைகள் தற்சமயத்துக்கு யாருடைய உதவி இல்லாமல், பஸ் தேவையில்லை, அண்ணன் தம்பி தேவையில்லை, அப்பா அம்மா தேவையில்லை, தன்னந்தனியாக பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டும் என்று மிதிவண்டி கொடுத்தாரு. அதையும் நிப்பாட்ட, அதான் உன்னுடைய சாதனை. அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தாங்க, அது எல்லாமே இழுத்து மூடிட்ட. இப்ப நீ ஒரு மினி கிளினிக் கொண்டு வந்திருக்கிற, வீட தேடி மினி கிளினிக் சொல்லிட்டு. அம்மா மாடர்ன் ஸ்கூல் கொடுத்தாங்க, கோடிக்கணக்கு கோடிக்கான கணக்குல. இப்போ நீ அதை வந்து சரியாம செயல்படுத்தாம நீ என்ன சொல்ற, வீட தேடி கல்வின்னு சொல்ற. எப்படி ஜனங்களை இதெல்லாம் நீ ஏமாத்துறது நீ? நீ அது இல்லாத நீ வந்து ஸ்டிக்கர் ஆட்சி. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் எங்க அண்ணா கொண்டு வந்த திட்டங்க தான் ஸ்டிக்கர் ஒட்டி செஞ்சுட்டு இருக்காரு. எந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்தா தேன்கனிக்கோட்டையில மேடை போடும்போது அவங்க திட்டத்தை எடுத்து சொல்லட்டும். இந்த காலேஜ் கொண்டு வந்தது அண்ணன் தான். இந்த ரோட்ஸ் எல்லாம் விரிவாக்கம் ஆக்குனது அண்ணாவுடைய மந்திரியில இருக்கும் போது அண்ணன் எடப்பாடியார் கொடுத்தது. நீங்க எதுவுமே சொல்லல. உங்க ஆட்சி வந்து ஒரு ஸ்டிக்கருடைய ஆட்சி. அதே மாதிரி இப்ப ஸ்டிக்கர் ஆட்சி போயிடுச்சு, மன்னர் ஆட்சி. இப்போ இன்று தர்மபுரியில பார்த்தா இந்த மாவட்டத்தை காக்கக்கூடிய IAS அதிகாரியே மிரட்டுறாரு. அந்த மாவட்ட பொறுப்பாளர் அவரை மட்டும் மிரட்டல, அந்த மாவட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு காவல்துறை IPS மிரட்டுறாரு அவரு. எங்க அண்ணா எடப்பாடி சும்மா விடுவாரா? உடனடியா அவர் இது கொடுத்தாரு, அறிக்கை கொடுத்தாரு. நீ உங்க திராவிட மாடல் ஆட்சியை இது உடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும். காவல்துறை இருந்தாலும் சரி, அதிகாரிகள் இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. என்ன உங்க சாதனை என்ன சொல்லி பார்க்கலாம். எம்ஜிஆர் ஆட்சியில, எம்ஜிஆர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம குடிக்கிற தண்ணி இருந்துச்சா? எவ்வளவு தூரத்துல போய் தண்ணி குடிச்சிட்டு இருந்தோம்? 3 கிலோமீட்டர் போனோம், 3 கிலோமீட்டர் தாண்டி 5 கிலோமீட்டர் போனோம் ஆயிருச்சு. அதெல்லாம் மாத்தி கிணத்துல தண்ணி கொடுத்து, கிணத்துல இருந்து போர் போட்டு, போர்ல இருந்து டேங்க்ல தண்ணி கொடுத்தாரு. யோ, இன்னைக்கு நம்ம குழந்தைங்க பள்ளிக்கூடமே போக முடியலையா? தண்ணி போயிருக்க முடியுமா? இன்னைக்கு சூழ்நிலையில இந்த மாறுபாடெல்லாம் வராம இருந்திருந்தா இந்த திராவிட மாடல் ஆட்சியில நம்ம பெண் குழந்தைங்க ஒருத்தரே போய் தண்ணி எடுத்து இருக்க முடியுமா? நீங்க எல்லாம் சிந்திக்க வேண்டும். நீங்க மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரே ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி. நீங்க இப்ப நம்ம இவர் நாகேஷ் சார் சொன்னார், நல்லா சொன்னாரு. நாங்க 2500 ரூபாய் கொடுக்கும் போது கணக்கு கோளாறு, 1500 சேர்த்து கொடுத்தா 5000 தான், அந்த கணக்கு 4000 தான். நீ 5000 கொடுக்காத, நீ 10,000 குடிப்போம். வானா 1000 ரூபாய் கொடுத்தியா இந்த வருஷம், அது இல்ல. 100 ரூபாய் கொடுத்தியா, அதுவுமே இல்ல. அதுவுமே ஏதோ கிழிஞ்சு போன இந்த வேஷ்டியும் இந்த சியாரியும் ஏதோ ஓல்டு ஸ்டாக் கொண்டு வந்து அதான் நீ கொடுத்த நீ. அடுத்த பொங்கல்லே நம்ம தமிழ்நாடு மக்கள் அடுத்த பொங்கல்லே வானான்றாங்க. என்னயா பொங்கல் கொடுக்கறதுல காசு கொடுக்கறதுல, வெல்லம் கொடுத்தா அது அப்படியே தண்ணி மாதிரி போகுது. இந்த பப்பாளி இது கொடுத்துரு, கொட்டை கொடுத்துருக்காங்க.
இந்த திராவிட மாடல் ஆட்சியில இவங்களுக்கு ஒரே வேலை கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன். அவங்க முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ ஒரு பிறந்த நாள் வந்தா பெரிய பெரிய அண்டா வைப்பாங்க, பெட்டி வைப்பாங்க. அதுல எடுத்துட்டு போய் நீங்க பணத்தை ரொப்பணும். இதேதான் அவங்களுடைய வேலை. இதுக்கு வந்து மாற்றம் ஒண்ணும் தேவையில்லை. 2026ல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இப்போ பேரவை சார்பில் நாங்க ஒரு திண்ண பிரச்சாரம் போட்டிருக்கிறோம். நோட்டீஸ் அடிச்சு நாங்க வீடு வீடா போய் எங்களுடைய 10 வருஷ சாதனைய நாலு பக்கம் இருக்குது. இந்த நோட்டீஸ ஒரு வீடு வீடு கொண்டு போய் நாங்க கொடுக்குறோம். எங்களுடைய சாதனை, நாங்க இந்த மாநிலத்தை என்ன செஞ்சோம், இந்த சட்டமன்றம் என்ன செஞ்சோம்னு சொல்லிட்டு உங்க வீடு வீடு தேடி வந்து நாங்க வந்து கொடுக்குறோம். அங்க எங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. ஆனா இந்த 4 வருஷம் ஆட்சியில நான் இப்ப மேடையில சொல்லிட்டோம், மேடை பேச்சு பேசிட்டோம். அவங்களுடைய சாதனை எதனா இருந்தா நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. நாங்க அடுத்த மேடையில வந்து நாங்க இதுக்கு விவாதிக்க தயாராக இருக்கிறோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.